அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to raasi galata.
தூக்கி போடுற பையை வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஆர்கனைசர் தான் ரெடி பண்ண போகிறோம். அதாவது என்னென்னா சாக்ஸ் ஆர்கனைசர் தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வேஸ்ட்டாக இருக்கிற ஒரு பையை எடுத்துக்கிட்டேன். இந்த பை வந்து வேஸ்ட்டு தான் உண்மையாலுமே, அங்கங்கே கிழிஞ்சு கிழிஞ்சு போயிருந்துச்சு. ஸோ அதனால் நான் எடுத்துக்கிட்டேன். அதை என்ன பண்ணுறேன்னா, இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி நீங்கள் நல்லா சைடில் கட் பண்ணிக்கோங்க. சைட்லேயும் கீழேயும் கட் பண்ணிட்டா இந்த மாதிரி நீட்டாக ஒரு துணி மாதிரி கிடச்சிரும். அதுக்கு நம்ம எவ்வளோ லென்த்து வேணுமோ நம்ம அவ்வளோ லென்த் எடுத்துக்கிட்டு மிச்சத்தை நம்ம கட் பண்ணிட வேண்டியது தான். அப்புறம் நம்ம கீழே என்ன பண்ணணும்னா, இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரியே நீங்கள் ரெண்டுத்தையும் உள் பக்கமாக வச்சு மடித்து ஸ்டாப்லர் பண்ணிடணும். வெளிப்பக்கமாக இருந்தாலும் எதுவும் இல்லை, பரவாயில்ல. நம்ம உள் பக்கமாக வச்சு ஸ்டாப்லர் பண்ணால் பார்க்கவும் நீட்டாகவும் அழகாகவும் இருக்கும். ஸோ நம்ம உள் பக்கமாக வச்சு ஸ்டாப்லர் பண்ணிடணும். அதுக்கப்புறமா நமக்கு எவ்வளோ இடம் வேணுமோ அவ்வளோ இடம் விட்டுட்டு சும்மா ஒரு அடி இல்லை ஒரு ஜான் அந்த மாதிரி விட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஸ்டாப்லர் பண்ணணும் லைனாக. அதே மாதிரி லைனாக ஒரு அடி ஒரு அடி ஒரு அடி விட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும்னா லைனாக அந்த நீட்டாக அந்த பை ஃபுல்லாக வந்து நம்ம என்ன பண்ணணும், ஸ்டாப்லர் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த இதுக்கு வந்து நம்ம கைப்பிடி வைக்க போகிறோம். அந்த பையிலே இருந்த கைப்பிடியை கொஞ்சம் கட் பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து நம்ம ஸ்டாப்லர் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து தப்பு பண்ணிட்டேன். அதாவது இந்த சைட் ரைட் டு லெஃப்ட் வந்து நம்ம போட்டிருந்தோம்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். அதுக்கப்புறமா நம்ம ஸ்டாப்லர் பண்ணது தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக கலர் டேப்பு ஒட்டிக்கிட்டேன். இந்த பை ஏற்கனவே கலர்ஃபுல்லாக இருந்ததுனால நான் அந்த அளவுக்கு கலர் டேப் வந்து யூஸ் பண்ணல. நீங்கள் இந்த பழைய அரிசி பைலாம் வரும் பார்த்தீங்களா, ஒயிட் கலரில், அந்த மாதிரி பையில் கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கலர் டேப் போட்டுட்டிங்கன்னா சும்மா சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. கீழேருந்து மேலே வரைக்கும் எல்லா இடத்துலையும் நம்ம அந்த ஸ்டாப்லர் மறைக்கிற மாதிரி என்ன பண்ணணும்னா கலர் டேப்பை ஒட்டிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த நம்ம ஸ்டாப்லர் பண்ணோம் பார்த்தீங்களா, ஒரு ஜான் ஒரு ஜான் விட்டு அந்த இடத்துல நமக்கு தேவையான ஷாக்ஸ் எல்லாம் மாட்டி நம்ம வீட்டில் எங்கே ஆணி இருக்கோ அங்கே மாட்டி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஷூ ரேக் பக்கத்துலேயே வந்து நம்ம ஆணி இருந்தாலும் மாட்டி வச்சுக்கலாம். இல்லை டோரில் வந்து ஆணி அடித்து மாட்டி வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஷாக்ஸ் மட்டும் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு செஞ்சுட்டு ஷூ ஆர்கனைஸ் பண்ண செய்யாத இருக்கலாமா? அதுக்கு நம்ம இன்றைக்கி என்ன எடுக்க போகிறோம்னா ஒரு அட்டைப்பட்டி. அதாவது இந்த ட்ரெஸ்லாம் வாங்கிட்டோன்னே தருவாங்கள்ல, ட்ரெஸ் வாங்கினப்போ அட்டைப்பட்டி, அதை வச்சு நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு ஷூ ஆர்கனைசர் தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் 4 குட்டி குட்டி வாட்டர் can எடுத்துக்கிட்டேன். அந்த வாட்டர் கேனில் கீழே வந்து நான் க்ரீன் கலர் வச்சிடறேன், மேலே வந்து நான் வந்து ஒயிட் கலர் வைக்க போகிறேன். ஸோ இந்த ஒயிட் கலரில் வந்து 4 கார்னரையும் அந்த கரெக்டாக அந்த மூடி சைஸ்க்கு நான் என்ன பண்ணிக்கிட்டேன், கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணி எடுத்துக்கிட்டு வாட்டர் கேனை விட்டு, இந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கே தெரியும், வாட்டர் கேனை விட்டு மேலே வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன் மூடி போட்டு. அப்போ வந்து அந்த மேலே இருக்கிற அந்த அட்டைப்பட்டி வந்து என்ன ஆகாது, ஆடவே ஆடாது, நல்லா சூப்பராக ஸ்ட்ராங்காக நிற்கும். நம்ம 4 சைடும் இந்த மாதிரி வாட்டர் கேனில் மூடி போட்டு மூடிட்டோம்னா அது வந்து கீழேயே இறங்காது.
நல்லாவே க்ரிப்பாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம கீழே என்ன பண்ண போகிறோம்னா, அந்த வாட்டர் கேனில் ஃபெவிக்விக்கு, அப்படி இல்லைன்னா க்ளூகன், அப்படி இல்லைன்னா நீங்கள் டபுள் சைட் டேப், இதில் எதனா ஒன்று போட்டு ஒட்டி அந்த பச்சை கலர் அட்டையை வந்து திருப்பி ஒட்டிக்கோங்க. நான் வந்து திருப்பி தான் ஒட்டினேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி நீங்கள் ஒட்டிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஷூ ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இருக்கிற ஷூ எல்லாத்தையும் என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ ஒன்று ஒன்றா இதில் அடுக்க போகிறோம். நீங்கள் இதை ஷூ ஆர்கனைசர் இல்லாமல் கீழே வந்து நம்ம அப்படி திருப்பி வச்சுருக்கோம்ல, அதை நேராக வச்சுட்டு நம்ம வெங்காயம் தக்காளி போடுற கூடையாகவும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு நீங்கள் இன்னும் டெக்கரேஷன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஃபுல்லாக கலர் டேப் வச்சோ இல்லை கலர் பேப்பர் வச்சோ சூப்பராக நீங்கள் டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். இது போல் நிறைய வீடியோவுக்கு ராசி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காத கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வேஸ்ட்டான பையன் என்ன